வணக்கங்க. இப்போ நெய் பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு குக்கர் எடுத்து வச்சு அதில் உங்களுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நெய் நல்லா காஞ்ச உடனே ரெண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கூட சோம்பு, சீரகம், கடுகு, வெந்தயம் இது போட்டு நல்லா பொரிஞ்சதையும் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நறுக்கி வச்சு போட்டு தாளிச்சிங்க. கூட கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் அது கூட சேர்த்தி லேசாக வதக்கி விடுங்க. இதில் எதுவுமே கருக விடக்கூடாது. லேசாக வதங்கின உடனே பூண்டு, இஞ்சி நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். அதை அரைக்க தேவையில்லை, நறுக்கி போட்டால் தான் சாம்பார் பருப்பு சாதம் நல்லாயிருக்கும், நெய் பருப்பு சாதம் நல்லாயிருக்கும். அதுவும் லைட்டாக வாசம் வர வரைக்கும் வதக்கிட்டு வெறும் மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்தி லைட்டாக வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டு அதுவும் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தக்காளி அதிகம் போட வேண்டாம், ஒரு மூணு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டும். கூட சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி போட்டால் தான் டேஸ்ட் வரும். தயிர் வந்து ஒரு ஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கு தக்கன போட்டுங்க. உப்பு தேவையான அளவு. அது சாதத்துக்கு ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு அந்த ரேஞ்சில் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுக்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து கொதித்து முடித்தோடனே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் போட்டு நல்லா கலக்கி விட்டு குக்கர் போட்டு மூடி விசில் விட்ருங்க. விசில் போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் வெந்திருக்கணும். விசில் இறங்க ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் விசில் எடுத்து விட்டுட்டு மூடியை திறந்து சாப்பாட்டை லைட்டாக கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டிங்கன்னா சாப்பாடு கொல கொலன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு நெய் வேணும்னா ஒரு டீஸ்பூன் மேலே அப்படியே லைட்டாக நெய் சேர்த்து கிளறி விட்ருங்க. கிளறி விட்டு சாப்பிட்டு எடுத்து வச்சு ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஊறுகாய் தேவையில்லை, இதுவே அருமையாக இருக்கும். நீங்கள் எதுக்கும் ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.